சார் கொஞ்சம் நடுவோம், கொஞ்சம்.
உள்ள போய்க்கலாம்.
கேபிள் டிவி அனைத்து ஆபரேட்டர்கள் அவர்கள் நினைவாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக நமது அனைவரும் எதிர்பார்த்த
நிறுவனத்தின் ஒரு சில குறைபாடுகள் இருப்பதாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு சென்று அதில் என்ன இந்த குறைபாடுகளை சரி செய்வதற்கு உண்டான வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதும், நமது ஆபரேட்டர்களுடைய பல நாள் கோரிக்கையாக இருந்த இந்த வாரியத்தை அமைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் செலுத்தி இந்த கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு உண்டான ஒரு வாரியத்தை அமைத்து கொடுத்தார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த ஆபரேட்டர் நல வாரியத்தை நம்ம வந்து எப்போ கேட்டு வாங்கினோம்னு உங்களுக்கு தெரியும். மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் வந்து ஒரு மாநாடு நம்ம நடத்தினோம். அந்த மாநாட்டில் வந்து நமது தமிழ்நாடு கேபிள் டிவி உரிமையாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் காயல் இளவரசு இந்த கோரிக்கையை வந்து அப்போதைக்கு முதலமைச்சர் நமது டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களிடம் எடுத்து போட்டபோது அந்த மாநாட்டு மேடையிலேயே இதை அறிவித்தார்கள். ஆனால் அப்போது அறிவித்த போது இது வந்து கேபிள் டிவி கம்பிவட தொலைக்காட்சி தொழிலாளர் நலவாரியம் மட்டுமே இருந்தது. ஆனால் தற்போது நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த வாரியத்தை எவ்வாறு அமைக்க வேண்டும் என்று பல ஆய்வு பண்ணி அதிலே அந்த கம்பிவட தொலைக்காட்சி தொழிலாளர் வாரியம் என்பதை கேபிள் டிவி ஆபரேட்டர் மற்றும் தொழிலாளர் நலவாரியம் என்று பெயர் மாற்றம் செய்து அதை சட்டப்பேரவையில் அதுக்கு உண்டான அதுக்குன்னு சில ஒரு வாரியத்தை பேர் மாத்துறாங்கன்னா அதுக்குன்னு ஒரு சில நடைமுறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் செஞ்சு அதுக்கு பிறகு அதுக்கு தலைவராக என்னையும் அதில் வந்து ஒரு 4 IAS அதிகாரிகளை வந்து அதில் வந்து உறுப்பினராகவும், உறுப்பினர் அல்லாத நம்ம நான் IAS நம்மளுடைய இதில் வந்து நம்ம தொழில் சார்ந்தவங்களையும் ஒரே ஒரு தொழிலாளரையும் இணைத்து இந்த வாரியத்தை கவனத்திற்கு கொண்டு செல்கிறேன்.
உங்களில் சில பேருக்கு எனக்கு என்னைய பற்றி இங்கே தூத்துக்குடியிலேருந்து நேரடியாக என்னோட தொலைபேசியில் தொடர்பு கொள்ளக்கூடிய அளவுக்கு சிலர் இருக்கிறார்கள். அவங்களுக்கும் தெரியும், தெரியாதவங்களும் சொன்னால் ஏற்கனவே இந்த அரசு கேபிள் டிவி இருக்கிறேன். இருந்து இந்த அரசு கேபிள் டிவி எப்பொழுது 4 இடத்துல துவங்கினோமோ, தஞ்சாவூர், வேலூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த ஓப்பனிங் ஃபங்க்ஷன் தலைமைச் செயலகத்தில் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் 4 சென்டரில் முத முதல்ல தஞ்சாவூருக்கு துவங்கி வச்சாங்க. அந்த நிகழ்ச்சியிலேருந்தும் நான் தொடர்ந்து அரசு கேபிள் டிவியில் இருக்கிறேன். நான் இன்னும் எனக்கு இந்த தொழில் அனுபவங்களில் சில தொழில்நுட்ப சம்பந்தமாகவும் அந்த அனுபவம் எனக்கு இருக்கிறது. இன்னும் சில தனியார் நிறுவனங்கள்லையும் என்னென்னலாம் செஞ்சு எப்படி எப்படிலாம் பண்ண முடியுங்கிறதுனால சில நிறுவனத்தில் நான் ஒரு நிறுவனத்தில் ஷேர் ஹோல்டராக இருந்திருக்கிறேன், ஒரு நிறுவனத்தில் நான் டைரக்டராக இருந்திருக்கிறேன். அப்படியெல்லாம் அந்த அனுபவத்தெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இந்த அரசு கேபிள் டிவி நிறுவனத்தை கிட்டத்தட்ட ஒரு தனியார் நிறுவனத்தை விட மிக பிரம்மாண்டமாகவும் இன்னும் நான் எவ்வளோதெல்லாம் ஆப்ரேட்டர்களுக்கு இதுலேருந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய வருவாயை உயர்த்துறதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படிங்கிற பல விஷயங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கும் நாம் பல விஷயங்களை எடுத்துக்கொண்டு போய் சேர்த்து இதில் பல கட்டங்களில் உங்களை போன்ற ஆப்ரேட்டர்களை நாங்களே சென்னைக்கு வரவழைத்து அவங்கள்ட்டெல்லாம் கூட்டம் போட்டோம். அப்படி கூட்டம் போட்டு அவங்கள்ட்டெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டப்ப நம்ம ஆப்ரேட்டர்கள் சைட்லேருந்து உங்களை மாதிரி நண்பர்களில் ஒரு சிலரை நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்தோம். அது போக ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து நீங்களே அனுப்பி விடுங்கன்னு தாசில்தார்ட்ட ஒரு கோரிக்கை வச்சோம். அவங்களும் இந்த மாவட்டத்திலேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி அங்கே அனுப்புனாங்க தலைமைக்கு. அவங்களும் வந்திருந்தாங்க. அப்படி வந்தப்ப எல்லார்ட்டும் நாங்கள் கருத்து கேட்டப்ப எங்களுக்கு ஹெச்டி பாக்ஸ் மட்டும் வந்தால் போதும், சரி என்ன விலைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறப்ப ரெடி கேஷ் கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு அதுக்கு ஒரு குறிப்பிட்ட லட்சம் இணைப்புக்கு நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பாக்ஸு கேட்டாங்க. சில பேர் கேட்டாங்க, நாங்கள் பேக்கேஜ் விலையை நாங்கள் 85 ரூபா கூட கொடுத்துட்றோம், எங்களுக்கு அரசாங்கம் தரமான சிக்னல் மட்டும் கொடுத்தா போதும். இப்படி ஆப்ரேட்டர் ஒவ்வொருத்தரும் என்னென்ன கருத்தெல்லாம் தெரிவித்தாங்களோ இந்த கருத்துக்கள் அனைத்தையும் நாங்கள் குறிப்பெடுத்து அந்த குறிப்பெடுத்த அந்த தகவல்களின் அடிப்படையில் அதை கொண்டு போய் மாண்பு முதலமைச்சர் அலுவலகத்தில் இருந்து அதை இதுக்கு உண்டான என்னென்னலாம் வழிமுறைகள் செய்ய முடியுமோ அத்தனை விஷயங்களும் செய்தோம். செய்து இதை எந்த அளவுக்கு வேகமாகவும் அதை எப்படியெல்லாம் உங்கள் கொண்டாந்து சேர்க்கணுமோ அதுக்கு உண்டான மாதிரி எல்லா விதமான முயற்சிகளையும் எடுத்தோம். அதை எடுத்து அதில் இனிமேல் இந்த தடையில்லா சிக்னலுக்கு என்னென்னலாம் கொண்டாட முடியும், அதில் என்னென்ன இன்னும் உள்ளூர் சேனலில் சில குறைபாடுகள் இருந்துச்சுன்னு சொன்னாங்க, அதுக்குண்டான முயற்சி எடுத்தோம். ஹெச்டி பாக்ஸ் கொடுத்தோம். எங்களுக்கு ஸ்டாண்டர்டு பாக்ஸ் வேணும்னு ஒரு குறை சொன்னாங்க, அதையும் சரி பண்ணி ஸ்டாண்டர்டு பாக்ஸையும் கொடுத்துருக்குறோம். இதுக்கும் மேலே 25 லட்சம் இணைப்புகளுக்கு மேலே போகிறப்ப இதுலேருந்து வரக்கூடிய லாபம், நான் முதல்ல உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான், நானும் சில தனியார் நிறுவனத்தில் நான் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்திருக்கிறேன், சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்திருக்கிறேன், ஷேர் ஹோல்டராக இருந்திருக்கிறேன், டைரக்டராகவும் இருந்திருக்கிறேன். இவ்வளோ இருந்த அனுபவத்தில் சொல்கிறேன். இது எவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் வேகப்படுத்தணுமோங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு 15 நாளில் டெண்டர் விட்டோம். அந்த டெண்டரையும் பல பேர் கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க, இது எத்தனாவது டெண்டரெல்லாம் இது பண்ணாங்க. இது வந்து விமர்சனங்கிறதெல்லாம் கடந்தாதான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். அந்த விமர்சனத்துக்கெல்லாம் யார் சொன்னாங்க, எப்படி எழுதுனாங்கிறது உங்களுக்கும் தெரியும், யார் சொல்லிப்பாங்கன்னு எங்களுக்கும் தெரியும். அது இதெல்லாம் தெரிஞ்சுதான் நாங்கள் வந்து இந்த செட்டப் பாக்ஸ் கொண்டாந்து கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சியில் இறங்கி இருந்தோம். அதில் எப்படி இந்த பாக்ஸ் எவ்வளோ துரிதமாக உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சுங்கிறதும் நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க. அதையெல்லாம் தாண்டி இதில் 25 லட்சம் இணைப்புகளுக்கு மேலே வர்றப்ப இதுலேருந்து என்ன லாபம் வருதோ லாபத்தில் ஆப்ரேட்டர்களுக்கு எந்த விதமான தொகையும் இல்லாமல் உங்களுக்கு பாக்ஸ் எத்தனை வச்சுங்க அதுக்கு உண்டான லாபத்தை உங்களுக்கே பிரித்து கொடுக்க சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி எவ்வளவோ நிறுவனங்கள் நம்மளும் கடந்து வந்திருக்கிறோம். அதில் வந்து எல்லாரும் நினைக்கலாம், 10,000 ரூபாய் பணம் கொடுத்து ஷேர் ஹோல்டர் ஆகலாம், 1000 ரூபாய் பணம் கொடுத்து ஷேர் ஹோல்டர் ஆக சொல்லுவாங்க, 5000 பணம் கொடுத்து ஷேர் ஹோல்டர் சொல்லுவாங்க. அதான் இது.